ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் பூச நட்சத்திரம். செல்வப்பிள்ளை செல்வநம்பி ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றான எத்திராஜ ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். செல்வப்பிள்ளை ராஜமுடி பிரம்மோற்சவத்தின் ஓர் திருநாளான அஷ்டதீர்த்தம் பற்றிய செய்தி தொகுப்பு. விண்மீது இருப்பாய், மலைமேல் நிற்பாய், கடற் சேர்ப்பாய் என்று நம்மாழ்வார் அருளிச் செய்தபடி யாதவாத்ரியான சஹ்ய பர்வதத்திற்கு கிழக்கிலும் காவேரிக்கு வடக்கிலும் சாக்ஷாத் ஆதிசேஷ அவதாரமாய் வைகுண்டத்திற்காட்டிலும் மிகவும் உயர்ந்து நிற்கிற நிலமாய் தென் பத்ரி என்றும் சுற்றுப்புறம் இரண்டு யோஜனைகள் வரையிலும் வைகுண்ட வர்தன க்ஷேத்திரம் என்ற பிரசித்தியோடே திருவெட்டெழுத்தின் பொருளாக ஆனந்தமய திவ்ய விமானத்தின் நிழலிலே அழகாக காட்சி கொடுத்தருளும் செல்வநாரணன் மூன்று பிரம்மோற்சவங்களை கண்டருளுகிறான். பங்குனி மாதத்தில் வரும் ஆதி பிரம்மோற்சவம் வைரமுடி பிரம்மோற்சவம் என்றும், ஆனி மாதத்தில் வரும் பிரம்மோற்சவம் கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவம் என்றும் எம்பெருமான் சாற்றிக்கொள்ளும் திருமுடிகளை வைத்து பெயர் பெற்றது. ஆனால் சாந்திரமான கார்த்திகை மாதத்தில் தமிழ் மாதங்களில் ஐப்பசி கார்த்திகை இரண்டு மாதங்களுள் வரும் பிரம்மோற்சவம் ராஜமுடி பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து பிரம்மோற்சவங்கள் போலே இதுவும் நடத்தப்படினும் யாதவாத்ரியை சுற்றியுள்ள புண்ணிய தீர்த்தங்களுக்கு, அதாவது குளங்களுக்கு எம்பெருமான் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் கண்டருளுவது மிகச் சிறப்பான ஒன்றாகும். யாதவாத்ரி சுப்பிரபாதத்தில் யாதவாத்ரியின் சப்த க்ஷேத்திரங்களின் மகிமையும் அஷ்ட தீர்த்தத்தின் பெருமையும் இரண்டு ஸ்லோகங்களாலே எடுத்துரைக்கப்படுகிறது. க்ஷேத்ரைஹி பட்டாஸ்ம நரசிம்ம மஹீதர சம்வித் அஸ்வத்த தார்க்ஷ்ய நயனாதி வராக முக்கியைஹி சீதாட்டாவி பிரபிருத்திபி ஸ்ருத திவ்ய தாமன் ஸ்ரீ யாதவாச்சலபதே தவ சுப்ரபாதம். ஸ்ரீ கல்யாண தீர்த்தத்தின் கிழக்கே மலையின் மேலே பிரகலாதனுக்கு பிரத்யக்ஷமான ஸ்ரீ நரசிம்ம க்ஷேத்திரம், மலையின் கீழே கல்யாணிக்கரையிலே ஸ்ரீ வராக க்ஷேத்திரம், திருக்கல்யாணியின் தென்கரையிலே இளைய பெருமாளாலே நிர்மாணிக்கப்பட்ட பர்ணசாலையில் சக்கரவர்த்தி திருமகனும் பிராட்டியும் வாசம் செய்த ஸ்ரீ காருண்ய க்ஷேத்திரம், திருக்கல்யாணியின் மேற்கு கரையிலே சுகர், புண்டரீகன், ருக்மாங்கதன், அம்பரீஷன், பிரஹ்லாதன் என்கிற ஐந்து பாகவதோத்தமர்கள் பகவானை தியானித்து சாட்சாத்கரித்த இடமான பஞ்ச பாகவத க்ஷேத்திரம், திருக்கல்யாணிக்கு மேற்கே சிறிது தூரத்தில் உள்ளது தார்க்ஷ்ய க்ஷேத்திரம். எம்பெருமான் நியமனப்படி பெரிய திருவடி ஸ்வேத துவீபத்திலிருந்து வெள்ளை மண்ணை கொண்டு வந்து சேர்த்து எழுந்தருளியிருக்கும் இடம் எம்பெருமானார் திருமண்காப்பு எடுத்த இடம். மற்ற இரண்டு க்ஷேத்திரங்கள் அஷ்ட தீர்த்தங்களோடு சேர்ந்து வரும். அஷ்டாட்சராண்யபி சூதீர்த்த மிஷேன வேத தர்ப்பாப்ஜயாதவ பலாச பராச்சராத்யைஹி நாராயண அச்சுத வனாக்கிய சரித்பிருச்சைஹி சேவ்யத்பதாம்புஜ யதூத்தம சுப்பிரபாதம். நாஸ்திகரும் வேதபாஹ்யரும் குதிருஷ்டிகளும் வேதங்களை இழிவுபடுத்த வேதத்தை நிலைநிறுத்துவதற்காக எம்பெருமானே தத்தாத்திரேயராக திருவவதாரம் செய்து நான்கு வேதங்களை நான்கு சிஷ்யர்களாகவும் வேதத்தின் அங்க உபாங்கங்களை பிற சிஷ்யர்களாகவும் செய்து கொண்டு அவர்களுக்கு யாதவகிரியில் உள்ள இத்தீர்த்த கரையிலே உபதேசித்தார். அதனால் இந்த தீர்த்தம் வேத புஷ்கரணி என்று பெயர் பெற்றது. இந்த புஷ்கரணியின் கரையிலே இருக்கும் சிலையின் மேல் காஷாய வஸ்திரத்தை வைத்து தத்தாத்திரேயர் எடுத்துக்கொண்டதினால் இந்த சிலைக்கு பரிதான சிலா என்று பெயர் வந்தது. பரிதானம் என்றால் உடுத்திக்கொள்ளும் ஆடை. ஏழு புண்ணிய க்ஷேத்திரங்களுள் பரிதான க்ஷேத்திரம் ஒன்றாகும். இங்கு இப்போதும் ஸ்வயமாக காஷாயம் ஸ்வீகரித்துக் கொள்ளும் வழக்கம் உண்டு. தர்ப்ப தீர்த்தம் என்கிற தீர்த்தத்தின் கரையிலே விளைந்த தர்ப்பங்களால் தம்முடைய நித்திய அனுஷ்டானங்களை செய்து வந்தார் தத்தாத்திரேயர். இந்த தர்ப்பங்களாலான ஆசனத்திலிருந்து உயிர் நீத்தால் மோட்சம் தவறாது. இந்த தீர்த்தக்கரையில்தான் சாண்டில்ய பகவான் பிரப்பன்னர் ஐந்து காலங்களிலும் செய்ய வேண்டிய பாஞ்சகாலிகா அனுஷ்டானத்தையும் பகவத் சாஸ்திரமும் பகவத் ஆராதனத்துக்கு முக்கிய பிரமாணமான ஸ்ரீ பாஞ்சராத்திர சாஸ்திரத்தையும் ஓதுவித்தார். தர்ப்ப தீர்த்தத்தின் வடக்கே பலாச தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் அமைந்துள்ளது. விஸ்வாமித்ர சாபத்தால் சண்டாளரான பிராமணர்கள் இத்தீர்த்த ஸ்நானத்தால் சாப விமோச்சனம் அடைந்தனர்.
இந்த தீர்த்தத்திற்கு மேற்கே யாதவி என்று ஒரு ஆறு பெருகுகிறது. இதன் கரையிலே யாதவேந்திரன் என்ற அரசன் எம்பெருமானை தியானித்து மோட்சமடைந்தான். அதனால் யாதவ தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. பலாச தீர்த்தத்திற்கு வடக்கே பத்ம தீர்த்தம் என்கிற தீர்த்தம் உண்டு. இதில் உண்டான தாமரை மலர்களைக் கொண்டு திருநாராயணனை தினந்தோறும் பூஜித்து வந்தான் சனத்குமாரன். அதனால் பத்ம தீர்த்தம் என பெயர் பெற்றது. பத்ம தீர்த்தத்தின் வடக்கில் அமைந்துள்ளது மைத்ரேய தீர்த்தம். இங்கே பராசரர் மைத்ரேயருக்கு ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை உபதேசித்தருளினார். ஆச்சாரியன் சிஷ்யன் இவருடைய பெருமையை பறைசாற்றும் வண்ணம் மைத்ரேய தீர்த்தம் என்றும் பராசர தீர்த்தம் என்றும் சொல்லுவார்கள். இத்தீர்த்தத்தின் வடக்கே நாராயண தீர்த்தம் இருக்கிறது. இதன் சமீபத்தில் யார் சரம சம்ஸ்காரத்தை அடைவார்களோ, அதாவது தேகத்தை விட்டு செல்கிறார்களோ, அவர்களுக்கு அதுவே சரம சரீரமாகும். இங்கே இருந்து நித்திய அனுஷ்டானம் செய்பவர்களை பெரிய திருவடி மேல் பிராட்டிமார்களோடும் பரிஜன பரிச்சதங்களோடும் ஸ்ரீமன் நாராயணனே வந்து அருளி பரமபதத்திற்கு அழைத்துச் செல்கிறான். நயதீதி நயனம், அதாவது தன்னை ஆசிரயித்தவர்களை மோட்சத்தில் சேர்க்கும் என்ற பொருளில் நயனக்ஷேத்திரம் என்று பெயர் பெற்றது. எம்பெருமான் உலகமளந்த போது மேல் நீட்டின திருவடியை நான்முகன் தன் கமண்டல தீர்த்தத்தால் விளக்க அப்பொழுது கங்கை பிறந்தாள். விரஜை வரை சென்ற இத்திருவடியை நித்திய முக்தர்கள் விரஜா தீர்த்தம் கொண்டு தொழுதபோது சில துளிகள் இந்த நாராயணாத்ரியின் வடக்கே விழுந்து பெருகின. அதற்கு வைகுண்ட கங்கை என்று பெயர். இந்த நதிக்கரையில் பக்திசாரர் என்கிற யோகீஸ்வரர் தவம் செய்து மோட்சத்தை அடைந்தார். தனுஷ்கோடி என்று அழைக்கப்படும் க்ஷேத்திரம் தெற்கு கோடியில் அமைந்துள்ளது. இதுவும் ஒரு புண்ணிய தீர்த்த கட்டமாகும். ஸ்ரீராமரின் அம்பு இரு பாறைகளுக்கு நடுவே பட்டு அதனால் உண்டான தீர்த்தம் அனைவரின் தாகத்தையும் தீர்த்ததால் ஸ்ரீராம தீர்த்தம் என பெயர் பெற்றது. இத்தீர்த்தக்கரையின் குடவரையில் சீதாராமனாக இளைய பெருமாளோடும் திருவடியோடும் காட்சியளிக்கிறார். இப்படி பல புண்ணிய தீர்த்தங்களையும் க்ஷேத்திரங்களையும் கொண்டுள்ள யாதவாத்ரியில் கலிப்பிரவேசம் இல்லை. ஆதலால் பகவத் தியானத்திற்கும் ஆராதனத்திற்கும் ஏகாந்தமாயிருக்கும் என நாரதர், வியாசர் போன்ற மகரிஷிகளுக்கு யாதவாத்ரி மகாத்மியத்தை எடுத்துரைத்ததாக நாரதீய புராணம் விளக்குகிறது. இப்படி மகான்கள் பலரால் போற்றப்படும் திவ்ய தீர்த்தங்களுக்கு எம்பெருமானை எழுந்தருளப் பண்ண திருவுள்ளம் கொண்ட ஸ்ரீ ராமானுஜர் துலா மாதம் அஷ்டதீர்த்த திருநாளை ஏற்படுத்தி வைத்தார். பின்னர் மைசூர் மகாராஜாவான ராஜமுடி உடையார் அஷ்டதீர்த்த உற்சவத்தை பிரம்மோற்சவமாக அமைத்தார்.
இந்த உற்சவமானது துலா என்கிற ஐப்பசி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை தசமி திதியில் பிரம்மோற்சவத்தின் ஐந்து ஆறு திருநாள்களுள் ஒன்றில் வரும். அன்று காலை நித்யாராதனம் கண்ட பின்பு செல்வ நாராயணன் உபய நாச்சிமார் உடையவர் ஸ்ரீ சடாரியோடு ஸ்ரீ கல்யாணி தீர்த்தத்திற்கு எழுந்தருளுகிறார். அங்கு திருவாராதனம் கண்டருளிய பின்பு ஸ்ரீ சடாரிக்கு புனித நீராட்டம் செய்விக்கப்படுகிறது. பின்பு அங்கிருந்து திருக்கோயிலுக்கு எழுந்தருள எம்பெருமானின் திருவடி நிலையான ஸ்ரீ சடாரி மட்டும் புறப்பட்டு ஒவ்வொரு புண்ணிய தீர்த்தங்களுக்கும் சென்று அங்கு புனித நீராட்டம் திருவாராதனம் அமுதுபடி கண்டருளி கிரிவலம் கண்டருளுகிறார். புறப்பாடு முழுவதும் வேத பண்டிதர்களால் யஜுர்வேதத்தின் பகுதிகளான ஆரண்யக்கமும் காடகமும் பாராயணம் செய்யப்படுகிறது. இறுதியாக திருக்கோயிலின் அருகில் உள்ள மண்டபத்திற்கு ஸ்ரீசடாரி எழுந்தருளி அங்கிருந்து மணவாளமாமுனி சன்னதிக்கு எழுந்தருளி திருவாராதனம் அமுதுபடி கண்டருளி ஊஞ்சல் உற்சவம் கண்டருளுகிற போது இத்துணை தூரம் சென்று வந்த களைப்பு தீர அரையர் சுவாமிகளால் தாலாட்டு சேவிக்கப்படுகிறது. பின்னர் திருக்கோயிலினுள் திருநாராயணனின் திருவடிகளுக்கு வந்து சேர்ந்த பின்பு யஜுர்வேத சாற்றுமுறை செய்யப்பட்டு அனைவருக்கும் ஸ்ரீசடாரி சாதிக்கப்படுகிறது. காலை தொடங்கி இரவு வரை நடைபெறும் இந்த உற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தருமாறு எம்பெருமானோடு கிரிவலம் செய்கிறார்கள். பின்பு மலையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ யோக நரசிம்மரையும் சென்று வணங்கி வருவது தொன்று தொட்டு நிலவி வரும் மரபாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.